ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய இந்த புதிய சேனலுடைய பெயர் Unmaiyum Poimaiyum. அது என்ன உண்மையும் பொய்மையும்னா, இன்னைக்கு நாட்டில் நடக்கின்ற அரசியல் விஷயங்கள்லையும் கரண்ட் அஃபேர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாட்டு நடப்புகள்லையும் உலகத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லையும் எது உண்மைத்தன்மை, எது பின்னால் மறைந்திருக்கின்ற பொய்த்தன்மைங்கிறத உங்கள் முன் கொண்டு வந்து வைக்கிறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு முயற்சியாகவே இந்த சேனலை நாங்க தொடங்குறோம். எல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி தயவு செய்து என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இதுல இன்றைய காலகட்டத்துல, குறிப்பாக நிகழ்காலத்துல இப்போது நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களோட பதிவுகளையும் அதன் உண்மைத்தன்மையையும் குறித்து நாம அலசி ஆராய்வோம். எந்த ஒரு விஷயமும் ஃபேக்ட்ஸ், அதாவது தரவுகள் இல்லாம பேசப்படாது. எந்த விஷயங்களையும் நாம் பேசும்போது அதன் உண்மை நிலைய தரவுகளின் ஆதாரத்தோட நாம பேசுவோம். நம்முடைய இந்த சேனல்ல பொதுமக்களை பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் நிகழ்வும் ஒவ்வொரு நாட்டு நடப்பும் எப்படி மக்களை பாதிக்குது, அதன் உண்மை தன்மை என்ன, அதில் என்ன மறைந்து கிடக்குதுங்கிறத நாம நிச்சயமாக அச்சமின்றி ஆணித்தரமாக எடுத்து பேசுவதுதான் இந்த சேனலோட ஒரே நோக்கம். அதன் முதல் முயற்சியாகத்தான் இன்னைக்கு நம்ம தெருநாய்களை குறித்து சுப்ரீம் கோர்ட் கூடியிருக்கின்ற அந்த தீர்ப்பை நாம் வரவேற்று இந்த பதிவை நாம் பதிவிடுறோம். இரண்டாயிரம் வரவேற்கிறான் அப்படின்னு ஒரு கூட்டம் என்னதான் குக்கரிச்சிட்டு இருந்தாலும் சாமானிய மக்கள் அந்த தீர்ப்பை பெரிதும் வரவேற்கிறாங்கிறது தான் உண்மை. அப்படி சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பை டெல்லி பகுதிக்கு மட்டும் கூறியிருந்தாலும் மற்ற எல்லா மாநிலங்களும் அதை வரவேற்று நாங்களும் அதை அமல்படுத்துவோம் சொல்றதுல இருந்தே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு மக்கள் இந்த தெருநாய்க்களால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. சுப்ரீம் கோர்ட் தெளிவா சொல்லிருச்சு, இன்னும் எட்டு வாரத்துக்குள்ள டெல்லி தெருவுல இருந்து ஒவ்வொரு நாயும் நீங்க அகற்றணும். எந்த காரணத்தை கொண்டு அகற்றப்பட்ட நாய் திருப்பி அந்த ஷெல்டரை விட்டு வெளியில வரக்கூடாது, தெருவுக்கு வரக்கூடாதுன்னு. இது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு தீர்ப்பு. பொதுவா இந்த சமயத்துல இந்த தீர்ப்பை நம்ம எதிர்பார்க்கலைனாலும் வழக்கம் போல அரசியல்வாதிகள் நம்மளை கைவிட்டாலும் நீதிமன்றம் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்திருக்குன்னா நம்ம இதை வரவேற்றுத்தான் ஆக வேண்டும். இதற்கு முன்னால போறதுக்கு முன்னாடி ஏன் சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பு கொடுத்திருக்குதுன்னா, ஒரு அருமையான வார்த்தையை அந்த நீதியரசர் சொல்லியிருக்காரு. குழந்தைகள் நாய்களிடம் கடிபட்டு ராபிஸ் நோய் வந்து சாகுறாங்க, அதை நம்ம தடுக்கணும் அப்படின்னு ஒரு தாயன்புள்ளத்தோட சுப்ரீம் கோர்ட் கொடுக்கிற ஒரு ஜட்மெண்டா தான் நாங்க இதை பார்க்க முடியும். சரி, ராபிஸ்னா என்ன?
ரேபிஸ்ங்கிறது நீங்க அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்படின்னா தான் இது எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம். இந்த அனிமல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லி திரியிற, கூவிட்டு திரியிற மக்கள் விரோத ஒரு சதி கூட்டம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ரேபிஸ்ங்கிறது லைக்கா வைரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் இனத்தை சேர்ந்தது. இந்த நோயால உலகம் முழுதும் ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் இறக்குறாங்க. இந்த அறுபதாயிரம் பேர்ல இருபதாயிரம் இருபத்தோராயிரம் பேர் இந்தியால மட்டும் இறக்குறாங்க. அதாவது உலகத்துல ஒரு ஆண்டுல ரேபிஸ்ல சாவுறவங்களோட எண்ணிக்கையில முப்பத்தாறு சதவீதம் பேர் இந்தியால சாவுறாங்க. எவ்வளவு கொடுமையான விஷயம். இதுல நிறைய வெறும் கொடுமையான விஷயம் நான் சொல்ல ஏன் விரும்பலைன்னா, சாவுகள் மருத்துவ கணக்குப்படி சாவறதுலயே கொடுமையான சாவுன்னு அவங்க சொல்றது வந்து ரேபிஸ் டெத்தை தான் சொல்றாங்க. அதாவது ரேபிஸ்னால் வரும் சாவு தான் கொடுமையான சாவுன்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்குங்கிறத இந்த காணொலிகள் சிலதை நீங்க பாருங்க, உங்களுக்கே புரியும். இந்த காணொலிகள்ல பாத்தீங்கன்னா தண்ணீர் கொடுத்தா அவங்க அதை உமிழ்வாங்க, அதை முழுங்க மாட்டாங்க. இந்த ரேபிஸ்ங்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாய்க்கடியால் மட்டுமே வரக்கூடிய நோய். நீங்கள் புரிஞ்சுக்கணும். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், பத்து சதவீதம் இருபது சதவீதம் இல்லைங்க, நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாய்க்கடியால் வரக்கூடிய நோய். இந்த நோய் வந்தா நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இதால் பாதிக்கப்பட்டவன் இறந்து விடுவான். அதுதான் உண்மை. செத்துருவான். ஒரு மனுஷ செத்துருவான் நாய உனக்கு அறிவில்லை அப்படின்னு அவங்கள பார்த்து கேட்கணும். என்னடா அனிமல் ஆக்டிவிஸ்ட் நாயன்னு சொல்றாங்க, தப்பா எடுத்துக்கிறாதீங்க. அவங்க எல்லாம் நாய. இத பாருங்க, my sister, my brother, grand பாருங்க, உங்க கிராண்ட் மதர் வந்திருக்காங்க. அதனால அவங்க பெருமையா தான் எடுத்துக்கிறாங்க, நீங்க தப்பா எடுத்துக்கிறாங்க. உங்களை வேண்டாம் நாயின்னு சொன்னா திட்டுறது. அனிமல் ஆக்டிவிஸ்ட் வந்து நாய்ங்கிற பெருமையா தான் எடுத்துக்குவாங்க. அதனால அவங்கள திட்டல, அவங்கள பாராட்டத்தான் செய்யறேன். ஏன்னா அவங்க தன்னோட பிள்ளையே ஒரு நாய்கிட்ட இது பாரு உன்னோட பிரதர், இது உன்னோட சிஸ்டர்னு சொல்லி கொடுத்தா வளர்க்குறாங்க. அதனால அவங்க நாயின்னு சொல்றது தப்பே கிடையாது. ஒரு மனித உயிர் நம் கண் முன்னால் பறிபோகிறது என்றால் அந்த பறிபோவதற்கு என்ன காரணம் என்பவனை தண்டிப்பதுதான் சட்டம். ஒரு மனுஷன் ரோட்ல போற ஒரு மனுஷனை வெட்டிட்டா அவனுக்கு என்னங்க தண்டனை? தப்பிப்பானா? முடியாது. சட்டம் அவன் கழுத்தை நெரிச்சு அவனை உள்ள தூக்கி போட்டுரும். ஆனா அதே ஒரு மனுஷன் நாய் கடிப்பட்டு செத்து போன நாயை நீங்க என்னங்க செய்றீங்க? இதுவரைக்கும் என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே செய்யறது இல்லை. அது திருப்பியும் நாட்டிலாலையும் திருப்பியும் கடிக்கும், திருப்பியும் ஆத்தவங்களுக்கு வரும் நோய். இதுல என்ன கொடுமை தெரியுமா? அந்த ராபிஸ் பாதிக்கப்பட்டவனுடைய அந்த சாவு நீங்க மேல பார்த்த ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஒரு குடும்பம் ஒரு பிள்ளைய வளர்த்து ஒரு நாய்க்கடிக்கு சாக கொடுக்கும்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அதை பத்தி பேசணும். ஆனா பேசுறது யாரு? காரை விட்டு காலை கீழேயே வைக்காத கண்ட கண்டவெல்லாம் பேசிட்டு போறாங்கிறதான் ஒரே வார்த்தை. தயவு செய்து இதுல கார்லயே சுத்துற பணக்காரன் பேசாதீங்க, உங்களுக்கு உரிமையே கிடையாது. ரோட்ல நடக்கிற எங்கிற மாதிரி மிடில் கிளாஸும் கஷ்டப்பட்டவனு மட்டும்தான் இதை நாங்க பேசணும். உனக்கு என்னடா உரிமை இருக்கு? காரை விட்டு இறங்காதவன்டா நீ. நீ கார்லயே போயிட்டு கார்லயே வந்துருவ. உன்னை தூக்கி பிடிக்க ஒரு பத்து பேர் பின்னால் நீ பண்றா. நீ பேசாத, உனக்கு உரிமையே கிடையாது. பேசும் உரிமை நடுத்தர மக்கள். ரோட்ல போறான் பாரு, டூ வீலர்ல காலை தூக்கிட்டு ஒரு ரோட்ல போகும்போது போயிருக்கியா நீ என்னைக்காச்சு? பத்து மணிக்கு மேல தெருல இறங்கி நடந்திருக்கியாடா நீ என்னைக்காச்சு? உனக்கு தெரியுமா மனித சாமானிய மனிதனோட கஷ்டம் என்னன்னு? இதுல இன்னொரு பெரிய கொடுமை வேற இருக்குங்க. நாய் கடின்னு மட்டும் உனக்கு சொல்லிட்டு விட்டுறானுங்க. நாயால எவ்வளவு விபத்துகள் நடக்குது உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு பேர் கை கால் முறிஞ்சிருக்குங்க. இவன் கொடுப்பானா? இவன் பத்து தலைமுறை சொத்து சேர்த்து வச்சு வீட்டுல உட்கார்ந்து இவன் நடிக்கிறான், இவன் ஆடுறான், பாடுறான், கொண்டாடுறான், கூத்தடிக்கிறான். எங்களுக்கு அப்படி இல்லைங்க. நான் இன்னைக்கு வெளியில போனா தான் என் குடும்பத்துக்கு இன்னைக்கு ஓல, புரியுதுங்களா? சாதாரண மனிதர்கள் படுற பாடத்தான் இன்னைக்கு பேசணும். மேல ஒரு ஒரு பர்சன்டேஜ் உட்கார்ந்துட்டு நாய் அப்படின்னு பேசும்போது ஒருத்தர் சொல்றாங்க, எந்த அளவுக்கு உங்களோட புரிதல் இருக்கு, உலகத்தை விட்டு எப்படி தனி ஒரு உலகத்துல அவங்க வாழ்றாங்கன்னு பாருங்க. அதெல்லாம் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியான்றோம். விட்டா ஆதார் கார்டு கொடுத்து ஓட்டர் ஐடி கொடுத்து ஓட்டு போடுன்னு கூட நீங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்களோட மத்தியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில தான் மிக தைரியமாக Justice Pardiwala, Justice Mahadevan bench இந்த அருமையான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. வழக்கம் போல நம்ம அரசியல்வாதிகிட்ட இருந்து நீங்க எந்த மண்ணையுமே நீங்க எதிர்பார்க்க முடியாது. இதுக்கெல்லாம் பின்புலம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, Prevention of Cruelty to Animals Act nineteen sixteen ஒன்னு இருக்கு, சரிங்களா? இந்த Prevention of Cruelty to Animal Act nineteen sixty base பண்ணி தான் இவங்க எல்லாம் இந்த கத்து கத்துறது. நாயை பிடிக்கூடாது, நாயை கொல்லக்கூடாது, நாயை அது பண்ணக்கூடாது. சரி, அதை அப்பதான் விட்டீங்க. அவன் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவன் எழுதும் போது ஆங்காங்க ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கும். அதாவது தெருநாய்ங்கிறது எங்கெங்கேயோ இருக்கும், நம்ம வளர்ந்து பாக்குறது தானே, அங்கதான் இருந்துச்சு. ஆனா அந்த கடந்த பதினஞ்சு இருபது ஆண்டுகள்ல ப்ரொலிஃபரேஷன் சொல்லுவாங்க, மிகவும் பல்கி பெருகிடுச்சு. அப்படி இருக்கும் போதும் அப்படி இருக்கும் போதும் இந்த ஆக்டை காமிச்சு இதுல ஒரு ரூல்ஸ் போடுறாங்க மத்திய அரசு. Animal Birth Control Rules twenty twenty three மிகவும் கேவலமான ஒரு ரூல். என்ன பண்ணுமா, நாயை புடிச்சு எங்கேயும் ஒண்ணும் பண்ணக்கூடாதான், ஹியூமேன் ட்ரீட்மெண்ட் புடிச்சு அதுக்கு ஊசி குத்தி அதை ஸ்டெர்லைஸ் பண்ணுமா, அதாவது கரு அதை வந்து கருத்தடை பண்ணணுமா. ஏன் நாட்டுல மனுஷனுக்கு சாப்பாடு இல்லையா, சோத்துக்கு வழி இல்ல. வட இந்திய தெருக்கள்ல போய் பாருங்க, குளிர்காலத்துல மனுஷன் ரோட்ல கடந்து செத்துக்கிட்டு இருக்கான் ஐயா குளிர்ல. ஆனா உங்களுக்கு நாயை கூப்பிட்டு குளிப்பாட்டி நடு வீட்டுல வைக்கணுமா? இந்தியிலேயே பெரிய ஆக்டர்னு தன்னை சொல்லிக்கிற ஒருத்தர் இருக்கார், ஜான் ஆபிரகாம். அவர் வருத்தப்பட்டு எழுதி அனுப்பியிருக்காரு. என்ன பிரச்சனையா? அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ரவீனா தந்தன் ஒரு அம்மா இருக்கிறாங்க, சானியா மல்கோத்ரான்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க ரொம்ப வருத்தப்படுறோம், இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவங்க சொல்றது, அன்னைக்கே வந்து எல்லா கவர்மெண்ட் புடிச்சு எல்லா நாயையும் ஊசி குத்தி இருக்கணும், இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அம்மா எங்க கிட்ட காசு இல்லம்மா, ஐயா எங்க கிட்ட காசு இல்லையா, நாங்களே வறுமையில செத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நாட்டுல சாமானிய மனுஷன் வாழ்றதுக்குள்ள விஷயங்களை செய்யறதுக்கே அரசாங்கத்திட்ட காசு இல்ல. என்ன பண்ணுமா, நாயை தூக்கி தலையிட்டீங்க. வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல உங்களுக்கு? எம் மக்கள், எங்க மக்கள் சாப்பாட்டுக்கும் சோத்துக்கும் வழி இல்லாம அரசு இன்னைக்கு மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு எண்பது கோடி பேருக்கு ஃப்ரீ ரேஷன் கொடுத்துட்டு இருக்க நாடியா இது. இதுல கொண்டு போய் நாய்க்கு காய் அடிச்சு விடுன்னு சொன்னா நியாயமா இருக்காயா உனக்கு? கொஞ்சமாச்சும் நியாயமா பேசுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தர்றோம். இப்ப சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு இல்லையா, எல்லாத்துக்கும் ஷெல்டர் கேட்டுங்க. நீங்க தான் பத்து தலைமுறை சேர்த்து வச்சிருக்கீங்களா, உங்க காசு கொடுத்து நல்ல ஷெல்டர் கட்டுங்க, நீங்க செய்யுங்கய்யா. எங்க கிட்ட வழி இல்லை, எங்க புள்ள பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்து வளர்க்கறதுக்கு எங்க கிட்ட வழி கிடையாதுயா. நாங்க அன்னாட உழைச்சாதான் எங்களுக்கு காசு. நைட்டு பத்து மணிக்கு மேல நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரணும். கொடுமையெல்லாம் கேளியா, எவ்வளவு பாடுபடுறானுங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களெல்லாம் கேளுங்க. நீங்க கார்லயே உட்காந்து கார்லயே போயிட்டு கார்லயே வரோம், உங்களை கேட்காது, உங்களுக்கு உரிமையே கிடையாது. ரோட்ல கால் போடுற எங்களுக்கு தான் அந்த உரிமை உண்டா தவிர உங்களுக்கு கிடையவே கிடையாது. கேட்டா ஒரு வார்த்தை, நாய் நன்றி உள்ள மிருகம். எந்த நாய்டா சொன்னது நாய் நன்றி உள்ள மிருகம்னு? அவன் சோறு போடுறான் அவனுக்கு மட்டும்தான் நன்றி உள்ள மிருகம், மத்த எல்லாத்தையும் கடிச்சு கொதற ஒரு மிருகம் தான்டா நாய். நாய் ஒரு மிருகம் தான். சோறு போடுறவனுக்கு அது விசுவாசம் வந்துட்டா விசுவாசியா? இது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய தாதா ஒருத்தர் நல்ல காசு கொடுத்து ஒரு ஆயிரம் பேரை கொல்ல சொல்றான், அவனுக்கு ஆயிரம் பேரை கொண்டிருக்கான், அவன் விசுவாசியை தூக்கி வச்சிருக்கியா? அவனும் குற்றவாளி தானே நாய. உனக்கு நீ உன் வீட்டுல வளர்க்குற நாய் உனக்கு மட்டும் தான் விசுவாசமா இருக்கும். நீ ஒருத்தனை கொலையா பண்ணாலும் பக்கத்துல நீ எவனை கொல்றி அவனை தான்டா போய் கடிக்கும். என்னத்த பெரிய விசுவாசத்தை பத்தி பேசுற? மனிதர்கள் போட்டு கிடையாது. நாய் விசுவாசம் என்னத்த நீ விசுவாசத்தை கண்ட மனுஷன் இல்லாத விசுவாசம் நாய்கிட்ட கண்ட ஓன்ட்ட எச்ச வாங்கி திங்குது, அது ஓன்ட்ட ஓன்ட்ட வாலாட்டிட்டு போகுது. இன்னொருத்தன் எச்ச வாங்கி தின்னா இன்னொருத்தன் வாலாட்டிட்டு போகும். கேட்டா நாய்கள் வந்ததுனாலதான் நாட்டு திருட்டு எல்லாம் குறையும். எங்க குறைஞ்சிருக்கு? எங்கய்யா குறைஞ்சிருக்கு? நாய் வந்த பிறகு திருட்டு கூடும். ஈஸியான வழி உங்களுக்கு சொல்லுவா, பத்து நாய் ஒரு தெருல ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் போட்டீங்கன்னா திருட முன்னாலே வாலாட்டிட்டு போய் எவன் வீட்டுல அவன் திருடுறானோ அவன் அதை தடுத்தா அவனை போய் கடிக்கும். இதுதான் நாய்க்கு தெரியும். ஏன்னா அது மிருகம் நாய். உங்களுக்கு அப்படி ஆசை இருந்துச்சுன்னா நாயை உங்க வீட்டுக்குள்ள கூட்டு போய் முப்பது நாற்பது நாயை வச்சு நீங்க சந்தோஷமா அந்த நாய்களை ஃபீட் பண்ணி பராமரிச்சுக்கிறீங்க. அது இதுக்கு முன்னாலே பண்ணிருக்கணும். எந்த அனிமல் ஆக்டிவிஸ்ட் ஆச்சு அதை பண்றியா? கிடையாது. உன் வீட்டுக்குள்ள ராட்வீலரையும் டாபர் மேனையும் இதை வளர்ப்ப தெருநாய் அது தெருல கிடந்து சாகட்டும், எவனையோ தானே கடிக்க போகுது, எனக்கு என்ன? இதுதான் உங்களோட எண்ணம். ஏன்னா நீங்க அதுல பாதிக்கப்பட போறது கிடையாது. ஏன் இந்த நாய் எண்ணிக்கையோட கூடுச்சுன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இப்ப பாருங்க, புறா புறாவுக்கு சோறு போடாதேன்னு ஒரு ஆர்டர் போடுது பாம்பே ஹைகோர்ட். ஆர்டர் போட்டா பூட்டி கிடந்த புறா ஃபீட் எங்கெல்லாம் புறாவுக்கு சோறு போடும் அந்த இடத்தெல்லாம் உடச்சிட்டு போய் உள்ள சோறு போடுறாங்க. என்ன ஒரு நாட்டுல சட்டம் எங்க இருக்கு? ஒரு நீதிமன்றம் போட்ட ஆர்டரை சாமானிய மனிதன் துணிகரமா ஒருத்தன் என்னைக்கு உடைச்சிட்டு போறானோ அன்னைக்கு நாட்டுல சட்டம் ஒழுங்கு எங்கெங்க இருக்கு சொல்லுங்க? கேட்டா புறாக்கள்லாம் என்னுமே பண்ணாது. புறாவோட எச்சத்துல இருந்துதான் மனிதனை கொல்லக்கூடிய மிகவும் பாதிக்கக்கூடிய நுரையீரல் நோயெல்லாம் வருது. நூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் புறாவோட பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா காரணம் என்ன? ஃபீடிங், நீங்க போடுற சாப்பாடு. இதேதான் நாயை நார்மலா விட்டுருந்தா கூட நார்மலாவே இருந்திருக்கும், இந்த பிரச்சனை வந்திருக்காது. சாயங்காலம் காலையெல்லாம் பாத்தீங்கன்னா பக்கெட் தூக்கிட்டு ஒரு குரூப் அலையும், எல்லா நாய்க்கும் சோறு போடும். இதுதாங்க எந்த மிருகமா இருக்கு, மனுஷனும் சேர்த்து சொல்றான். மனிதன் எந்த ஒரு இனத்திற்கு உணவு பாதுகாப்பு அதெல்லாம் கிடைக்குதோ அப்ப அது பயங்கரமா பல்கி பெருகும், இல்லைன்னா அது எண்ணிக்கை குறைஞ்சிரும். ஒரு வேலையும் பார்க்காத நாய்க்கு தெரு தெருவா போய் சோறு போடுறீங்க பாருங்க, உங்களை தான் முதல்ல முடிச்சு உள்ள போடணும். நீங்க ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஆயிருக்கும். இப்ப டெல்லியில சொல்றாங்க, கடந்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட எட்டு மடங்கு தெருநாய்களோட எண்ணிக்கை கூடி இருக்கின்றான். காரணம் என்ன? வரப்போறவனுக்குலாம் சோறு போடுறது. இப்ப நான் என் கண்ணால் உதாரணம் சொல்றேன். காலையில ஒரு விளையாட்டு மைதானத்துல விளையாட போவோம், ஒரு ஒருத்தர் வருவார், போற நாய்க்கெல்லாம் அங்க வீட்டு கிரவுண்டுக்குள்ள வந்து பிஸ்கெட் போட்டு போவான். அங்க பத்து வயசு பிள்ளை, பன்னெண்டு வயசு பிள்ளை, எட்டு வயசு பிள்ளைக்கெல்லாம் ட்ரைனிங் ஓடிக்கிட்டு இருக்கும். கடிச்சுன்னா இவன் பாப்பான், உன் வீட்டுக்குள்ள போய் போடுப்பா, யாரு வேண்டாங்க உன்னை, உன் வீட்டுக்குள்ள போய் சாப்பாடு போடு, நாய்க்கு சாப்பாடு போடு, அது ஒன்ன கடிக்கட்டும். நாய் கடிக்காது, நாய் நன்றி உள்ள பிராணி. யாருக்கு? உனக்கு தான். உன்கிட்ட எச்சம் வாங்கிட்டீங்கன்னா ஒன்ன கடிக்காது. அடுத்தவன கடிச்சதுன்னா அந்த பிள்ளைய அந்த பிள்ளையோட தகப்பன் தாய் தகப்பன்மா கஷ்டப்படணுமா? ஒரு ஊசியோட விலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஆன்டி ராபிஸ் ஊசியோட விலை என்னன்னு உங்க யாருக்காச்சும் தெரியுமா? பேசுறானுங்க பேச்சு. இந்த நாட்டோட ஒரு மனுஷனோட வருமானம் இல்லாம மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு தெரியுமா? அரசாங்கங்கள் எல்லாம் எல்லா அரசாங்கங்களும் எல்லாத்துக்கும் செய்யுது, இருந்தாலும் மனுஷன் இன்னைக்கு இந்தியாவில கஷ்டப்படத்தான் செய்யறான். ஒரு ஊசியோட விலை குறைஞ்சபட்சம் அறுநூறு ரூபா. மொத்தம் அஞ்சு ஊசி போடணும். அதாவது அஞ்சு தடவை நீங்க மருத்துவரை பார்க்கணும். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல ஒரு சாதாரண மனுஷனுக்கு ஒரு நாய் கடிச்சா அந்த ஆன்டி ராபிஸ் வேக்சினுக்கே போகுது. நீ குடுப்பியா? நீ குடுப்பியாயா? இதுல இன்னொரு கடுமையான பழக்கம் வேற இருக்கு. இந்த நாய் வீட்டுல வச்சு வளர்த்துட்டு இருக்கவனுங்க. இதுல எத்தனை பேர் நாய்க்கு ராபிஸ் வேக்சின் போட்டான்னு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? ஒரு வருஷத்துல புலியால கொல்லப்படுற மனுஷன், சிங்கத்தால கொல்லப்படுற மனுஷன் எல்லாம் ஐநூறு பேர் தான். நாயால தான் அறுபதாயிரம் பேர் கொல்லப்படுற. அப்போ இத ஃபெய்த்ஃபுல்லான மிருகம், நன்றி உள்ள மிருகம் எப்படிங்க சொல்ல முடியும்? உனக்கு மட்டும் நன்றி உள்ளதா இருந்துட்டா அது நன்றி உள்ள மிருகமா? இப்ப ஊர்ல உள்ள அவ்வளவு பேரையும் கடிக்கும். ஆனா உனக்கு விசுவாசமா இருந்துச்சுன்னா அது விசுவாசமான நாயா? எப்படி அது விசுவாசமாகும்? இதுல வேற இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, rabies free India by twenty thirty. எப்படி தெரு ஃபுல்லும் நாயை ஓட விட்டு எப்படியா ரேபிஸ் ஃப்ரீ இந்தியா வைப்ப? யோ, எங்க வருஷ கணக்குல கிறுக்கனாக்கிட்டீங்க. தொடர்ந்து அடிமுட்டாளோடு கேவலமா எங்களை நடத்தாதீங்க. தெரு ஃபுல்லும் நாயை ஓட விட்டு எப்படியா நீ ரேபிஸ் ஃப்ரீ இந்தியா வைப்ப? எந்த ஒரு காரியத்தை நீங்க ஒழுங்கா செஞ்சிருக்கிறீங்க? இதுக்கும் ஏதோ சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு. இந்த ஆர்டர் போட்டதுனாலதான் ஏதோ இன்னைக்கு ஓடுது. இதுல மிகவும் வருத்தத்துக்குரிய என்ன ரொம்ப பாதித்த விஷயம், ராகுல் காந்தி, அதாவது இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர், அவர் என்ன சொல்றாரு? நாய்களை ஹியூமேனா ஸ்டெரிலைஸ் பண்ணி இம்யூனைஸ் பண்ணுன்றார். ஏன் இப்படி பேசுறீங்க? இந்த நாட்டுல நீங்க தான் சொல்றீங்க மனுஷன் கஷ்டப்படுறான், மனுஷனுக்கு அவ்வளவு பாடு இருக்குன்னு ஒவ்வொரு நாளைக்கு ஆயிரம் மனிதர்களோட பிரச்சனையை பத்தி பேசுறீங்க. அதுக்கெல்லாம் இந்த நாட்டுல காசு இருக்குன்றீங்களா? நீங்க நாய்க்கு உட்காந்து வாங்கிட்டு வர்றீங்க. எங்க அஞ்சு வயசு பிள்ளைய கடிச்சு கோதறதுங்க நாய், அது அப்பட்ட போய் நீங்க பேசுங்க. நாய்களை மனிதாபிமானத்தோடு நடத்துங்க. நடத்துறதே ஹியூமன்னாலே ஹியூமனுக்கு நடத்துறது தான், ஹியூமனுக்கு நடத்துறது தான் ஹியூமன். என்னைக்கு நீங்க மனுஷனை நாயோட நீங்க சொல்றீங்களோ, சிட்டிசன் ஒருத்தர் சொல்றாருங்க, அப்ப நீங்க என்னதை செய்வீங்க இதுக்கு மேல? முதல்ல ஒரு விடயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க.
உடனே கேட்டா ஒருத்தர் சொல்றாரு, மனிதர்கள் தான் எல்லா பிரச்சனையும் காரணம், it is high time human beings became extinct from this world அப்படின்றார். அதாவது மனுஷன் தான் எல்லா பிரச்சனையும் காரணம், மனுஷன் உலகத்திலிருந்து அழிஞ்சு போடுறதுதான் கரெக்டான விதின்றார். அது அவரோட விருப்பம், அவர் என்ன சொல்லிட்டு போலாம். நான் என்ன சொல்றேன், எனக்கு வாழணும்னு ஆசை இருக்கு, என் கூட இருக்கவங்களாம் வாழணும்னு ஆசை இருக்கு. அந்த மனித இனத்தின் அழிவோட முதல் படியா நீங்க செத்து போயிருங்க, அதுக்கப்புறம் மற்றதை பார்ப்போம். வலிக்குதுல உனக்கு சொல்லும் போது சொல்லும் போது வலிக்குதா இல்லையா? மனுஷனை மிருகத்தோட நீ கம்பேர் பண்ணி பேசுனேன்னா நீ மனித சமுதாயத்துல வாழ்றதுக்கே தகுதி இல்லாத ஒரு மனுஷன் அப்படின்னா உன்னை நான் கொல்ல முடியும். சரி, இப்ப இந்த சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் என்ன சொல்லுதுங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு படி ஒரு அதிரடியான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன பண்ணுவியோ தெரியாது, டெல்லி என்சிஆர் மற்றும் டெல்லி கேபிட்டல் ரீஜியன்ல இருக்கிற எல்லா தெரு நாயையும் எட்டு வாரத்துக்குள்ள தெரு விட்டு அகற்றணும். எந்த கண்டிஷனை கொண்டு வந்தாலும் அந்த உள்ள போன நாய் திருப்பி வெளியில வரக்கூடாது. அதெல்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணி இம்யூனைஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு உடன்பாடு கிடையாதுனாலும் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்திருக்கு, தலைமையில் ஏற்று நாங்கள் அதுக்கு மதித்து நடக்கணும். ஒரு நாய் கூட வேணும், பத்து லட்சம் நாயில ஒரு நாயும் வெளியில இருக்க கூடாது. இதை எவனாச்சு தடுத்தா, அதுதான் உள்ளதுலயே சூப்பரான ஒரு பாட்டுங்க. எவனாச்சு தடுத்தா, எந்த தனிநபரோ இல்ல ஆர்கனைசேஷனோ தடுத்தா எஃப்ஐஆர் போடுறான்ட்டான். இப்ப புடிச்சு உள்ள போட்டீங்கன்னா நம்மால் எவனும் வரமாட்டான். இவங்களோட அராஜகத்தினாலதான் இவ்வளவு நடந்துகிட்டு இருந்தது. இன்னைக்கு எஃப்ஐஆர் போடணும்னா பாருங்க, பத்து நாள் எல்லாம் அடங்கி போயிடும். ஆனா யோசிச்சு பாருங்க, நாட்டுல நூத்துக்கு தொண்ணூறு பேர் இதற்கு எதிர்வா இருந்தாலும் நம்ம குரலை உயர்த்தி கொடுக்காதனால அந்த ஒரு அஞ்சு சதவீதம் பேர் பாருங்க, அனிமல் ரைட்ஸ் அனிமல் ரைட்ஸ், நாய்க்குரிமை நாய்க்குரிமை பேசிட்டு பாருங்க, அவங்க குரல் தான் கேக்குது. ஏன்னா குரல் கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறான் பாருங்க அவன், நம்ம சாமானிய மனிதர்களா இருக்கிறோம். அதுதான் நம்ம நாம செஞ்ச பாவம். நம்ம எவ்வளவு எண்ணிக்கையில கூட இருந்தாலும் நம்ம சாமானிய மனிதர்களா இருக்கிறதுனால நம்ம குரல் எங்கேயுமே எடுபடுறது இல்லை. அதற்கு அந்த குரலா ஒழிச்சதுதான் இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. அது அப்படியே தான், அது அப்படித்தான் நான் இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை பாக்குறேன். இதன் பின்னணியை நம்ம பார்க்கணும்னா நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் ஏன் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுக்குதுன்னு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆர்டிகல் இருபத்தொன்னு இது எங்க இருக்குன்னா அடிப்படை உரிமைகள், fundamental rights of an Indian citizen இருக்கு. அதுல ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு இருக்கு. அதாவது மனித உரிமைகள், மனுஷனுக்கு என்னெல்லாம் உரிமை இருக்கு அந்த ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு சொல்லுது. அதே அடிப்படை உரிமைகள் பகுதியில தான் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டுன்னு ஒன்று இருக்கு. என்னன்னா இந்த மனித உரிமைகள் மீறப்படும் போது சுப்ரீம் கோர்ட் இந்த மனித உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக ஜட்மெண்ட்களையோ ஆர்டர்களையோ பாஸ் பண்ணலாங்கிறது தான் இந்த ஆர்டிகல் தேர்ட்டி டூ. இந்த ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டும் அடிப்படை உரிமைகள்ல இருக்கு. அதாவது இத அரசாங்கம் நினைச்சாலும் நினைக்காட்டினாலும் இத தள்ள முடியாது. இத எந்த ஆட்சி அரசாங்கத்துக்கு வந்தாலும் மதித்தே ஆக வேண்டும். மனிதன் அடிப்படை உரிமைகளை எல்லா அரசாங்கமும் இம்ப்ளிமெண்ட் செய்தே ஆக வேண்டும், அதாவது நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும். இதுக்கு அடுத்தது இருக்கிறது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட். அதாவது இதெல்லாம் அரசாங்கம் செய்யலாம், கட்டாயம் கிடையாது. செய்யலாம், இப்ப அரசாங்கம் செய்யணும் நீங்க அரசாங்கம் கட்டாயப்படுத்த முடியாது. முடிந்தால் நீங்கள் செய்யலாம்ங்கிறதுக்காக தான் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு கொடுத்துருக்கு. இதுலதான் ஆர்டிகல் ஃபார்ட்டி எயிட் ஏ இருக்குது, ஜென்ரலா சுற்றுப்புற சூழலை பத்தி பேசுறது article fifty one A sub clause ஜில, அதாவது ஜீவ ஜந்துக்கள் இரக்கம் காமிக்கணும்னு சொல்லியிருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். மனித உரிமை நீங்க கட்டாயமாக அரசாய அரசை கட்டாயப்படுத்தி அரசாங்கம் செயல்படுத்தணும்னு சொல்லக்கூடிய அடிப்படை உரிமைகள்ல இருக்கு. அனிமல் ரைட்ஸ் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் தான் இருக்கு. அதாவது யாரும் கட்டாயப்படுத்த முடியாது, செய்யணும்னா செய்யலாம், செய்யாட்டி போகலாம். இதை முயற்சி செய்ய வேண்டும்ங்கிறதான் டைரக்டிவ் பிரின்சிபல். இது எப்படி உள்ள குணம் தூக்கி போட்டானுங்கன்னா, இந்த டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்குல்ல அனிமல் ரைட்டை இருபத்தி ஒன்னு ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணுல அதுவும் ஒரு ஹியூமன் ரைட் தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அதை இருபத்தி ஒண்ணுல தூக்கி போட்டாங்க. இதனால ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் இந்தியர்கள் தேவையில்லாம செத்து போறாங்க. இந்த தேவையில்லாம செத்து போற இந்தியர்களுக்கு சாவுக்கு யார் காரணம்? நீங்க யோசிக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த கூட்டம் இருக்க அனிமல் ரைட்ஸ் அனிமல் ரைட்ஸ் பேசுற கூட்டம், இவங்க நாளைக்கு ஒரு வீட்டுக்கு நீங்க வாடகைக்கு போனீங்கன்னா, சார் சார் அந்த வீட்டுல இருக்க எலியை கொள்ளாதீங்க, கரப்பாம்பூச்சியை கொள்ளாதீங்க, பாச்சாவை கொள்ளாதீங்க, ஏன்னா அது உங்களுக்கு முன்னால் அந்த வீட்டுல இருக்குன்னு கூட சொல்லுவானுங்க. அந்த மாதிரி ஆட்கள் இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க இவன் பின்னால நீங்க தனியா போராடுறங்கிறது அரசாங்க எந்திரம் துணை இல்லாம நீதிமன்ற துணை இல்லாம கிட்டத்தட்ட நடக்கக்கூடாத ஒரு காரியம். இவங்க எந்த அளவுக்கு இருப்பானுங்கன்னா, இன்னும் நான் சொல்றேன், நான் விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஆனா எனக்கு வேதனையோட நான் பகிர்ந்துக்கிறேன். நாளைக்கு கொரோனா வைரஸ் ஊசி போட்டீங்கன்னா, ஐயோ அதுவும் என்ன, அது சாதாரண உயிரினம் தானே, அதுக்கே நீங்க வேக்சின் போட்டீங்கன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான மனித இரக்கமே இல்லாத ஒரு கூட்டம் தான் இந்த ஸ்ட்ரே டாக்னு சொல்ற தெருநாய உணவு போட்டு வளர்த்து இன்றைக்கு இருபதாயிரம் உயிர்கள் இறந்திருக்கிறது என்றால் அதன் பொறுப்பை யார் எடுக்க வேண்டும் என்று நாம் ஒருவரை யோசித்தோம் என்றால் இவங்களும் அந்த வரிசையில கண்டிப்பா நிப்பாங்க. இதுல என்ன ரொம்ப கொடுமைன்னா, இந்த நாய்க்கடியில சாகிற எண்பது சதவீதத்துக்கு மேல குழந்தைகள். அது மிருகம் தாங்க, அது அடி கடிக்கத்தான் செய்யும். இவ்வளவு இந்த அனிமல் ஆக்டிவிஸ்ட் எல்லாம் சிரிப்பா வரும் எனக்கு அதை பார்க்கும்போது. எத்தனையோ மக்கள் நகரத்தின் மைய பகுதியில இருந்து தூக்கி வெளியில வீசுறாங்க, அவங்க வேற இடத்துக்கு போறாங்க. அப்பெல்லாம் இவங்க வாய் பேசுறதே கிடையாது. தெருவில் அறைய நாயை தூக்கி வேற இடத்துல வச்சா இவங்க பேசுறாங்க. அப்போ இவங்க நம்ம மனுஷனோட நம்ம கம்பேர் பண்ண முடியுமா? எனக்கு தெரியலங்க. ஏன்னா அது எப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். எத்தனையோ நபர்கள் நம்ம பாக்குறோம், நகரத்துக்கு நடுவுல இருந்து தூக்கி, ஏன்னு கேட்டா அதெல்லாம் பட்டா லேண்டு கிடையாது, அவங்க ஆக்கிரமிச்சுட்டாங்க, அதனால அவங்களை தூக்கி நகரத்துக்கு வெளியில வைக்கிறோன்றாங்க. ஆனா இப்ப என்ன, ரோட்ல அலையிற நாயில என்ன பட்டா போட்டாயா ரோடு வாங்கியிருக்கு? அதை தூக்கி வைக்க உங்களுக்கு முடியல. கேட்டா அது அனிமல் ரைட்ஸ், அனிமல் என்ன ரைட்ஸ்? அப்ப அவன் மனுஷனுக்கு ரைட்டு கிடையாதா? நாய்கள் இப்படி நடமாடுறது காரணம் ஏதாச்சும் அதை கொடுத்தா குறையும், இது கொடுத்தா, தயவு செய்து எதுவுமே குறையாது. ஏன் குறையாதுன்னா அது ஒரு டெரிட்டோரியல் அனிமல். அந்த தெரு அதுக்கு, அதுக்குள்ள யார் வந்தாலும் அது துரத்தும், கடிக்கும். அது ஒன்னா இருந்துச்சுன்னா, ஒரு நாய் ரெண்டு நாயா இருந்துச்சுன்னா நீங்க ஓரளவுக்கு தப்பிக்கலாம். அது அஞ்சு பத்து நாச்சுன்னா எல்லாருமே அந்த நைட்டுக்கு போற, நைட்டு அந்த தெருக்கு போற எல்லாரையுமே அது கொலைக்கும், துரத்தும், கடிக்கும். ஏன்னா அது மிருகம், புரிஞ்சுக்கங்க. காட்டுல இருக்க மிருகத்தை நம்ம போய் கடி வாங்கினோம்னா நீங்க தப்புங்களாம். நம்ம வாழ்ற நகரத்துக்குள்ள ஒரு மிருகம் நம்மளை வந்து கடிச்சதுன்னா அது நம்ம தப்பு கிடையாது, அது அந்த மிருகத்தோட தப்பு. உன்னை கேட்டா இந்த நாய்களோட வரலாறு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இவங்க சொல்ற பொய் முகத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பதாயிரத்துக்கு முன்னாடி, முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நாய் மனுஷனோட இங்க இயற்கையாவே மனுஷனோட இருந்து நினைச்சுக்காதீங்க. மனுஷன் வேட்டையாடுறதுக்காக அது நல்ல மோப்ப சக்தி உள்ளவங்க நாயை டொமஸ்டிகேட் பண்றான், பழக்கிறான் தனக்கு. அது நம்ம சுற்றுப்புறத்தை சார்ந்த ஒரு விலங்கு அல்ல, புரிஞ்சுக்கிறீங்க. அது வெளியில இருந்து மனுஷனோட வந்த எலி இதெல்லாம் இருக்குன்னா மனுஷன் இருந்த காலத்துல நம்மளோட வாழ்ந்துகிட்டே இருக்கு. நாயை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்தது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான். இப்ப கேட்டா என்ன சொல்றாங்க, எடுத்தீங்கன்னா இது வந்து எக்கோ சிஸ்டம் பாதிச்சிடும், ஃபுட் செயின் பாதிக்கவே பாதிக்காதுங்க. ஏன் பாதிக்காதுன்னா, காட்டுல ஒரு புலி எடுத்தீங்கன்னா பாதிக்கும். ஏன்னா புலி மில்லியன் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகள் அதோட உறைவிடமான அந்த இடத்துலயே இருக்கு. இந்த நாயோட உறைவிடம் இது கிடையாதுங்க. காட்டுல இருந்து நம்ம தான் புடிச்சு கொண்டு விட்டோம். ஏன் புடிச்சு கொண்டு வந்தோம்? அது நமக்கு உபயோகமா இருக்கும் வேட்டையாடுவதற்கு, அதே மாதிரி நம்மளோட கால்நடைகளை பாதுகாப்பதுக்கு உபயோகமா இருக்கும்னு சொல்லி கூட்டு வந்து விட்டோம். இது ரெண்டுமே பண்ணாம என்னைக்கு அது நமக்கு எதிராக நம்மளை கடிக்க ஆரம்பிச்சதோ அன்னைக்கு அதை எலிமினேட் பண்ணி தான் ஆகணும். இவங்க எல்லாம் என்ன பண்ண, நாளைக்கு வயல்ல வைக்கிறீங்க, தானியங்களை ஸ்டோர் பண்றீங்க குடோன்ல, எலி மருந்து வச்சு எலி கொள்றது இல்லையா? அப்ப அதே நீங்க தடுப்பீங்களா? அதே மாதிரிதான் இந்த இடத்துல pets have become pests, they have to be eliminated. அதாவது வீட்டு வளர்ப்பு பிராணி இன்னைக்கு மனுஷனுக்கு தொந்தரவு கொடுக்கிற பெஸ்ட் ஆயிருச்சு, அதை நம்ம அழிச்சுதான் ஆகணும். இதுல நீங்க இறக்கம் காமிச்சீங்கன்னா வருங்காலத்துல நம்ம தலைமுறையில யாரு, நம்ம தலைமுறை குழந்தைகள் எல்லாம் இந்த நோயால பாதிக்கப்பட்டு இறக்குறதுக்குள்ள வாய்ப்பு ரொம்ப அதிகம். இப்ப நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, இதுக்கு மேல ஒரு சீராய்வு மனு அவங்க போடுறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கு. இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ஒரு நல்ல ஒரு விளைவை ஏற்படுத்தி மக்களுக்கு நாய்கள் இல்லாத அச்சமில்லாத ஒரு தெருவை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இன்னும் இருக்கு. அந்த நம்பிக்கையை தான் நாங்க என்றைக்குமே தெருல வந்து போராடி காட்டு கூப்பாடு போட்டு கத்துறது கிடையாது. நூத்துக்கு எண்பது சதவீதம் இதுதான் ஆசைப்படுறாங்கனாலும் யாரும் கத்துறது கிடையாது. ஆனா இந்த கூட்டம் கத்தி இந்த கூட்டத்தால ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும், ஒரு தவறான விஷயத்தை சாதிக்க முடியும் ஒரு முன்னுதாரணத்தை அவங்க ஏற்படுத்தாம இருக்கிற வேண்டிய கடமையும் அரசாங்கத்துக்கு இருக்கு. அந்த அரசாங்கம் பார்க்கணும். இந்த சுப்ரீம் கோர்ட்டோட இந்த தீர்ப்பை லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல, அதாவது முழுமையாக எந்த விதமான மாறுபாடு இன்றி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்களுக்கு நாய் தெருநாய்களற்ற ஒரு பாதுகாப்பான சூழ்நிலைகளை நீங்க அமைச்சு கொடுக்கணும். அப்படி அமைச்சு கொடுப்பீங்கன்னு நம்புறோம். அதே நம்பிக்கையோட தான் உங்களிடம் விடைபெறுகின்றோம். மீண்டும் சந்திப்போம்.